மக்க ஆட்சிக்கு வந்த உடனே ஆட்சி வந்த உடனே முதல் கைது சீமான் தம்பியின் கைது என்னுடைய கைது கைது பண்ணி திருச்சி சிறையில வச்சிருக்காங்க அப்ப சிறை அதிகாரி அவர் நிறைய தலைவரை பற்றி தெரிந்தவர் சீமானுடைய பேச்சுகளை கேட்கக்கூடியவர் அது லாக்டவுன் காலகட்டம் நெருக்கடியா இருக்கும் ஆனாலும் கம்பிக்கு வெளில நான் இருப்பேன் கம்பிக்கு வெளியே என்ன பேசிட்டே இருப்பாரு அப்போ சிறையில வந்து பிடி அனுமதி ஏன்னா சிறை கைதிகளை வந்து வேலை செய்வதை வேலை வாங்குவதற்கு சிறைக்குள்ள போதை பொருள் தடை செய்யப்பட்டிருந்தாலும் பீடிக்கு மட்டும் சிறை அனுமதி கொடுப்பாங்க ஒரு கட்டு பீடி சிறையில இருநூத்தொம்பது வெளியே பன்னெண்டு ஐயா பீடி கொடுத்துருவீங்க சரி ஏன் தீப்பெட்டி கொடுக்க மாட்டிய என்ன பண்ணுவாங்கன்னா பீடி கொடுத்துருவாங்க வாரத்துல வெள்ளிக்கிழமை பீடி கொடுத்துருவாங்க மூணு கட்டு அஞ்சு கட்டுன்னு ஆனா தீப்பட்டி கிடையாது பீடிய குடுத்த தீப்பிடி இல்லாம எப்படியா பத்த வைக்கிறது நான் அடிக்க மாட்டேன் பத்த அடிப்பான்ல கேட்டேன் அங்க பார்த்தா காலையில கிச்சன் திறந்துருவாங்க ஆறு மணிக்கு கிச்சன் திறப்பாங்க ஆறு மணிக்கு கதவும் திறக்கப்படும் அதை சமையல் கூடும் அங்க போயிட்டு அந்த ஆல்டின் இருப்பான் அவன் பேர் ஆடல்லி ஆல்டின்னு கூப்பிடுவாங்க ஜெயில ஆல்டி என்ன பண்ணுவான் நம்ம பிளாக் ஆல்டி நேரா ஓடி போவான் ஓடி வேக வேகமா போவான் போய் ஒரு கறித்துண்டு கங்கு அதை வந்து ஒரு இவனே நைட்டு பெட்ஷீட்டை முழுக்க கழிப்பானுங்க அந்த பெட்ஷீட்டை கயிறா திரிப்பானுங்க அந்த பெட்ஷீட் கயிறா திரிக்கிறதுக்கு எப்படிங்கிறது அப்புறம் சொல்றேன் பெட்ஷீட்டை கயிறா திரிப்பானுங்க கயிறா திரிச்சு அதை கங்குல பத்த வச்சு கொண்டு முக்கில போட்டுருவானுங்க அதை வச்சு நான் இரவு முழுக்க பகல் முழுக்க பத்தவ பண்ணுங்க அப்ப கேட்ட ஐயா புக நாத்தடிக்குது ஒரு தீப்பட்டை கொடுத்துட்டு போயிடலாம்னு நாங்களா கொடுக்க மாட்டேன்னு சொல்றோம் உங்க ஆளு பண்ணி விட்ட வேலை தான் இந்த வேலைன்னு எங்க ஆளா எந்த ஆளு அப்படின்னு அதான் உங்க தாத்தா களிய பெருமாள் பண்ணி விட்ட வேலை தான் இந்த வேலை என்னங்க அப்படின்னு அப்ப சொல்றாரு சிறையில இருந்து தப்பிக்கிறோம்னு உங்க தாத்தா களிய உங்களுடைய புரட்சி போலாரி தமிழரசனும் முடிவு பண்ணிட்டாங்க திருச்சி சிறையில முடிவு பண்ண உடனே என்ன பண்றாங்க சிறைக்குள்ள வெடி மருந்து கொண்டு வர முடியாது வெடி குண்டை கொண்டு வர முடியாது என்ன பண்றாங்க சிறைக்குள்ள வச்சு வெடி தயாரிப்பதற்கு ரெண்டு பேரும் முடிவெடுக்கிறாங்க இவரு பொறியாளர் இவரு வாத்தியாரு எல்லாத்தையும் தெரிஞ்சவர் முடிவெடுக்கிறாங்க முடிவெடுத்து என்ன பண்றாங்கன்னா சிறைக்குள்ள வெடி மருந்து எப்படி கொண்டு போறது ஆனா அந்த சிறையில ஸ்லீப்பர் செல் இப்ப சொல்றோம் இல்லையா அப்ப ஒரு தமிழ் தேசிய காவலர் இருந்திருக்காரு அந்த காவலரு இந்த நாடு நல்லா இருக்கணும் தமிழ் மொழி இனம் பண்பாடு கலாச்சாரம் வரணும்னா தமிழரசனும் கலிய வருமானம் வெளியே போகணும் என்று நினைத்த ஒரு காவலர் இப்பவும் பல காவலர்கள் நம்ம ஊர்ல இருக்காங்க இல்லையா காமராஜர் பிறகு ஒரு நல்ல தமிழனுக்கு சல்யூட் அடிக்கணும் சீமான சீக்கிரம் கொண்டு வாங்கன்னு சொல்லக்கூடிய காவலர்கள் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா அப்படி ஒரு காவலர் அங்க இருக்காரு அந்த காவலர் என்ன பண்றாரு அப்ப தீப்பட்டி அனுமதி உண்டு சிறையில் ஐயாவுக்கும் சீரட்டு பிடிக்கிற பழக்கம் பழக்கம் கிடையாது நம்ம அண்ணன் தமிழரசனுக்கும் பழக்கம் கிடையாது

சிறைக்கு வெளியே ஒரு இடத்துல மண்ணை தோண்டி மண்பானைக்குள்ள வச்சு துணியை வச்சு மூடி புதைச்சிடறாங்க இன்னொரு உருண்டைய தலையணைக்குள்ள வச்சிருக்காரு சிறைக்குள்ள திடீர்னு சூப்பரண்ட் கண்காணிப்பாளர் ரைடு வராரு தெரிஞ்சது எப்படியோ பிடிச்சிடறாங்க ரைடு வந்து டப்ப டப்பனு உருட்டி எடுத்து என்னங்க அது தலையில் நீங்க வந்து மருந்து வச்சிருக்கீங்க என்ன மருந்து தீக்குச்சி மருந்துங்க தீக்குச்சி மருந்து எது குடுத்து வச்சிருக்கீங்க வெடிவுண்டு செய்ய போறீங்களா சூப்பரண்ட் ஐயா ரொம்ப நாள எனக்கு முட்டு வலிங்கயா ரொம்ப நாள மூட்டு வலி நானும் கூட்டு போக மாட்டீங்க அந்த மூட்டு வலிக்கு இந்த தீப்பட்டி மருந்து வந்து தைல மாதிரி தேங்காய்ல குழப்பி போட்டா சரியாக ஒரு நாட்டு வைத்தியம் சொன்னாருங்கயா அதனால வச்சிருக்கோம்யா எடுத்துட்டு போயிட்டாங்க குண்டாஸ் கைதிகளுக்கு ஆயுள் தன்னை சிறைவாசிகளுக்கு மரண தன்னை சிறைவாசிகளுக்கு பெட்ஷீட் கொடுப்பாங்க ஜெயில எல்லாரும் கொடுக்க மாட்டாங்க எனக்கு அந்த பெட்ஷீட் நல்லா கனத்த பெட்ஷீட் இருக்கும் நல்ல முரட்டுத்தனமா இருக்கும் நல்ல போத்துற மாதிரி இருக்கும் அந்த ஒவ்வொரு நூலா உருவி இருக்காங்க அடி இருபது அடிக்கு கயிறு திருச்சு சிறைக்குள்ள உட்காந்து தாத்தாவும் நம்மளுடைய அண்ணன் தமிழரசன் கயிறை திரிச்சு அப்போ தமிழரசன் நம்ம கனமான கயிறை திரிப்போம் அப்படிதான் எல்லாரும் ஏறி போக முடியும் வேண்டாம் கனமான கயிறு திரிக்க முடியாது நூல் நம்மகிட்ட இல்ல மெலிதான கயிறு திரிப்போம் ஏன் அப்படி சொல்றீங்க அந்த மெலிதான கயிறு திரித்து இதே சிறையில நம்ம கூட இருந்த ஒருத்தர் தப்பிச்சு போயிருக்காரு அவர் வேற யாரும் இல்ல எங்கள் திருநெல்வேலி மண்ணை சார்ந்த சிவலப்பேரி பாண்டி திருச்சி ஜெயில கடைசியா தப்பிச்சு போனவர் சிவலபரி பாண்டி அப்படி தப்பிச்சு போயிருக்காரு அதனால அவரை பண்ணி நாமளும் போவோம் சொல்லி கயிறை திரிக்கிறாங்க கயிறை திருச்சி உள்ளேயே வெடிகுண்டு தயாரிச்சு இன்றைக்கு சிறை கம்பிகள் மாற்றம் செய்யப்பட்ட கம்பி இன்னைக்கு கலைஞர் ஜெயலலிதா கருணாநிதி வந்த பருவம் கட்டின ஜெயிலு அன்னைக்கு திருச்சி ஜெயிலும் போது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறுல வெள்ளக்காரன் கட்டின ஜெயிலு அவ்வளவு உறுதியா இருக்கும் இவ்வளவு தண்டி கம்பி இந்த தம்பி கிட்டத்தட்ட இவ்வளவு தண்டியில் இருக்கும் இந்த கம்பிய எதை வச்சு அறுத்தாங்கன்னே தெரியல அறுத்திருக்காங்க அறுத்திருக்காங்க அறுத்து அதை திரிய வந்து வெளியே போட்டு பத்த வச்சு கம்பி கேட்ட உடைச்சி வெளியே போய் ஏழு பேர் தப்பிச்சு திரிச்சு சிறையில இருந்து வெளியே வந்திருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய மன உறுதி கொண்டவர்கள் ஆற்றல் கொண்டவர் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது அப்படி ஜெயில தீப்பட்டி தடைக்கு காரணம் நம்முடைய தாத்தா களிய பெருமாள் ஒவ்வொரு பொருளா தடையாவதுல அதுக்கு பல தடைகளை போட்டாங்க என்ன எப்படியாவது இந்த மக்களுக்காக போராட வேண்டும் என்ற வெறி இந்தியாவில எத்தனையோ தலைவர்களை புரட்சியாளர்களை போராளிகளும் கேள்விப்பட்டிருக்கிறோம் புறக்கணிப்பாங்க ஜெய் சிறையில் இருக்கும் போது சாப்பாட்டை புறக்கணித்த தலைவர்கள் சிறையில் இருக்க முடிய வீட்டை பார்க்க மாட்டேன்னு புறக்கணித்த தலைவர்கள் மனு பார்க்க மாட்டேன் புறக்கணித்த தலைவர்கள் வழக்கறிஞரை பார்க்க மாட்டேன்னு புறக்கணித்த தலைவர்கள் இப்படி பல புறக்கணிப்புகளை நிகழ்த்திய தலைவர்கள் நம்ம தெளிப்பட்டுருக்குறோம் இந்தியாவில் இல்லை உலகத்திலேயே மரதனை விழித்து நீதிமன்றத்தை புறக்கணித்த ஒரே தலைவர் நம்முடைய தாத்தா கனிவர்மன் மட்டும்தான் நமக்கு நீதிமன்றம் தான் உள்ளே வச்சுருக்கு வெளியே வந்து தான் ஆகணும் ஓ ஓ நீதிமன்றத்தின் மீது எனக்கு மதிப்பு இல்லை நீதிமன்றம் என்பது மக்களுக்கானதல்ல

ஆனா உண்மையிலேயே சமூக நீதி போராளியாக யார் இருந்திருக்கணும் யார் இருந்திருக்கணும் ஆணைமுத்தவர்கள் தான் இருந்திருக்கணும் ஆணைமுத்து தான் சமூக நீதி போராளி இன்னைக்கு ஒரு தேவர் சமூகத்திலே ஒருத்தர் ஐ பி எஸ் ஆக முடிகிறது ஐஏஎஸ் ஆக முடிகிறது ஒரு பிரமலைக்கல் ஒரு சமூகத்திலே ஒரு தாசில்தார் வருகிறார் ஒரு பிரமலை சமூகத்திலே ஒரு வட்டாட்சியர் கோட்டாட்சியர் வருகிறார் ஒரு பிரமலை சமூகத்திலே ஒரு பேராசி வருகிறார் ஒரு வன்னியரிலே ஒரு பண்டாரத்திலே ஒரு நாடாரிலே ஒரு முதலியாரிலே ஒரு செட்டியாரிலே வருகிறார் என்றால் அது நம் தாத்தா ஆணைமுத்து போட்ட பிச்சை அவருடைய உழைப்பு வேற எவனுக்கும் அந்த கிரெடிட் போக முடியாது ஆணைமுத்து மட்டும்தான் நாடு முழுக்க அலைஞ்சு ஓபிசி இடஒதுக்கீட்டை உருவாக்கி கொடுத்தவர் மண்டல் கமிஷன் காரணமாக இருந்தவர் நந்தாத்தா ஆணைமுத்து மறைச்சிட்டா ஏ தமிழர் இதே மன மனுஷியா இருந்திருந்தா மனவாடா இருந்திருந்தா கொண்டாடி நாடு முழுக்க சமூக நீதி சிறை வானத்துக்கு

எல்லா இரவுகளும் அது பெரியார் சிலையாக இருந்துருமா ஒரு நாள் அது சிலையாக ஒரு நாள் சிலையாக ஒரு நாள் ஆணைமுத்து சிலையாக அந்த இடம் மாறாதா மாத்துவோம் அதுக்கான வழித்தடத்தை எங்கள் தாத்தாக்கள் போட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க அழித்தொழிப்பு போராட்டம் நாங்கள் ஆலை வருகிற அழித்தொழிப்பு போராட்டம் அல்ல ஐயா பாரதி செல்வம் சொன்னது போல அந்த அழித்தொழிப்பு அல்ல அரசியல் அழித்தொழிப்பு உங்களுடைய கருத்தியல் அழித்தொழிப்பு தத்துவ அளித்தொழிப்பு திராவிட இந்த சித்தாந்தத்தை அழித்தொழித்து தமிழ் தேசிய கருத்தியலை பரப்புகிற ஒரு பெரும் கூட்டத்தை தாத்தா காட்டியிருக்கிறார் பேரன் சீமான் வழிநடத்த வந்திருக்கிறார் அவர் பின்னால் லட்சோ லட்சம் தமிழர்கள் திறந்து விட்டோம் உண்மையிலேயே எங்களுக்கு ஆன்மாவின் மீதோ எங்களுக்கு ஆன்மாவின் மீதோ மறு பிறவியின் மீதோ பெரிய நம்பிக்கை கிடையாது ஆனால் உண்மையிலே எங்கள் தாத்தாக்களுக்கு ஆன்மா என்று ஒன்று இருக்கும் என்றால் நிச்சயமாக இந்த கூட்டத்தை பார்த்து மூன்று பேரும் ஆனந்த கண்ணீர் வடிப்பார்கள் இதற்குத்தானே நாம் உழைத்தோம் அதை சீமான் நடத்தி கொண்டிருக்கிறான் ஒரு ஐநூறு பேரை இந்த காட்டுமன்னார் கோயில்ல இந்த இந்த பகுதியில் ஒரு இருநூறு பேரை திரட்டிட மாட்டோமோன்னு உழைச்சி ஐயா கழிய இன்னைக்கு ஆயிரக்கணக்கான தமிழர்கள் தமிழ் தேசியவாதிகள் பச்சை தூய தமிழர்கள் கூடி அவருக்கு புகழ் வணக்கம் வீர வணக்கம் செலுத்துறோம் என்பதே தாத்தா களியவருமாளுக்கும் இளையவருமாளுக்கும் ஆணை முத்துவுக்குமான உண்மையான வீர வணக்கம் நன்றி வணக்கம் நாம் தமிழர்